வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய சித்திரை ஒண்ணு மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்லாம் நான் சொல்ல மாட்டாங்க, இதுதாங்க புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சில பேர் சண்டைக்கு வரலாம். இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப கிராமத்துல போனோம் நீங்கன்னு வச்சுக்கோங்க, சித்திரை ஒன்னையும் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆடி ஒன்னையும் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஐப்பசி ஒன்னையும் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தை ஒன்னையும் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன காரணம், கிராமத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா வருஷ பிறப்பு அது ஆடியை வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி ஒன்னையும் அந்த சரிபாதியா அந்த ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நடுவில் வரனால அதையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. தை ஒன்னையும் வருஷ பிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இது எதுதாங்க வருஷ பிறப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு உண்மை இருக்கு, சயின்ஸும் இருக்கு, கேளுங்க. அதாவது ஜாதகத்தை வந்து எப்படி மேசத்துல ஆரம்பிச்சு மீனத்துல முடியுதோ அதே மாதிரி நம்மளோட மாதங்கள்ல வந்து தமிழ் மாதங்கள்ல வந்து சித்திரையில ஆரம்பிச்சு பங்குனில முடியும். அந்த சித்திரை அப்படின்றது மேசம், அந்த கடைசியா வந்து முடியக்கூடிய பங்குனி அப்படின்றது மீனம். இந்த ஒவ்வொரு ராசியை கணக்கு பண்ணி தான் நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் நம்மளோட பஞ்சாங்கத்தெல்லாம் கணிச்சு வச்சிருக்காங்க. அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து திசையை வந்து நாளா பிரிப்போம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஜாதக கணிப்புல வந்து எட்டு திசையா சொல்றாங்க. எட்டு திக்கும் எட்டு திசை, எட்டு திசைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? உதாரணத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கிட்ட நீங்க நேரா போய் பாத்தீங்கன்னா சித்திரை ஒண்ணுக்கு வந்து கோயிலுக்கு நேரா சூரியன் இருக்கும். அப்படியே திருப்பி மூணு மாசம் பாத்தீங்கன்னா அப்படியே வடக்கு நோக்கி போகும். திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திருப்பி ஆடியில இருந்து திருப்பி மூணு மாசம் ஐப்பசி நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நேரா இருக்கும். திருப்பி ஐப்பசில இருந்து தை மாசம் வரைக்கும் தெற்கு நோக்கி போகும். திருப்பி தெற்குல இருந்து திருப்பி அடுத்த சித்திரை வந்து நேரா வந்துடும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட திசையை வந்து நீங்க இப்ப கணிக்கலாம். சித்திரை ஒண்ணுக்கு நீங்க போய் சூரியனை பாருங்க, உங்க வீட்டு மொட்டை மாடியில நின்று பாருங்க, எந்த திசையில நிக்குதுன்னு பாருங்க. உங்க திசையில இருந்து மூணு மாசம் வந்து அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த திசையில இருந்து அப்படியே மாறி போகும். திருப்பி அந்த மூணு மாசம் அதே நிலைக்கு வரும். திருப்பி அங்கிருந்து இடது பக்கம் மூணு மாசம் போகும், திருப்பி அதே நிலைக்கு வரும். அப்ப வந்து இந்த ஜாதகத்தை வந்து சூரியனோட மைய திசையை வச்சுதான் பன்னெண்டா பிரிக்கிறாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரமா பிரிக்கிறாங்க. அப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு புரியுதா உங்களுக்கு? ஜனவரி ஒண்ணுக்கு ஏதாவது சயின்ஸ் இருக்கா? இல்ல. அப்போ வந்து எது தமிழ் புத்தாண்டு எது புத்தாண்டு அப்படின்னு நம்ம குழம்பக்கூடாது. முழுக்க முழுக்க சித்திரை ஒண்ணுதான் நம்மளுக்கு புத்தாண்டு. புரியுதா உங்களுக்கு? நீங்க அலுவலக ரீதியா எழுதுறதுக்கு ஆங்கில தேதியை பயன்படுத்துங்க, நாங்க வேணாம்னு சொல்லி சொல்லல. நம்மளுக்கு வந்து அறிவியல் பூர்வமா உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிக்கும் வந்து நம்ம வகுத்து வச்சு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச இந்த தமிழ் புத்தாண்டு கிடையாது, புத்தாண்டு தான் எல்லாருக்கும். இது அனைவரும் கொண்டாடி இந்த சித்திரை ஒண்ணை சிறப்பா கொண்டாடுவோம். அடுத்த சித்திரை ஒண்ணுக்கு வந்து உங்களை சந்திக்கிறப்ப நீங்க இந்த திசையை பூரா கரெக்டா கணிச்சு எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.